சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பிஎஃப் உறுப்பினர்களுக்கு அடித்த ஜாக்பாட். பணியில் உள்ளபோது இறந்தால் ரூபாய் ஐம்பதாயிரம் வரை கிடைக்கும். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பணியாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு ஆன EPFO பணியாளர் வைப்பு தொகை இணைக்கப்பட்ட காப்பீட்டு, அதாவது இடிஎல்ஐ திட்டத்தின் கீழ் புதிய அப்டேட்களை அறிமுகப்படுத்தியுள்ளது.
மைக்கில் பாடுறாங்கல்ல.
இது அவர்களின் பணியின் போது காலமான ஊழியர்களின் குடும்பங்களை ஆதரிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது.
இதில் ரெக்கார்டிங்கே எடுக்க முடில.
மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகத்தின் சமீபத்திய அறிவிப்பின்படி, ஒரு பிஎஃப் உறுப்பினர் பணியில் இருக்கும் போது இறந்தால் பணியாளரின் பிஎஃப் இருப்பில் அந்த தொகை இல்லாவிட்டாலும் பரிந்துரைக்கப்பட்டவர் குறைந்தபட்சம் ரூபாய் ஐம்பதாயிரம் காப்பீட்டு தொகையை பெறுவார்.
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போடா. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எவ்வளோ வேலை தரணும்.
இந்த காப்பீட்டு தொகை இடிஎல்ஐ திட்டத்தின் கீழ் வருகிறது. இது ஊழியர் இறந்தால் பரிந்துரைக்கப்பட்டவருக்கு நிதி உதவி வழங்குகிறது. காப்பீட்டு பலன் ரூபாய் இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் முதல் ஏழு லட்சம் வரை இருக்கும். மிக முக்கியமான பகுதி என்னவென்றால், இந்த காப்பீட்டிற்கு ஊழியர்கள் எந்த பிரீமியத்தையும் செலுத்த வேண்டியதில்லை. EPFOக்கு முதலாளியின் பங்களிப்பு மூலம் இந்த நன்மை நிதி அளிக்கப்படுகிறது. இந்த திட்டம் குறைந்தபட்சம் ரூபாய் ஐம்பதாயிரம் செலுத்தப்படுவதை உறுதி செய்கிறது. இது குடும்பத்திற்கு உத்தரவாதமான நிவாரணத் தொகையாக செயல்படுகிறது. மேலும் மற்றொரு முக்கிய அப்டேட்டில் அறுபது நாட்கள் வரையிலான வேலை இடைவேளை சேவை இடைவேளையாக கருதப்படாது என்று அமைச்சகம் தெளிவுபடுத்தியுள்ளது. ஒரு ஊழியர் வேலைகளை மாற்றியிருந்தால், வெவ்வேறு வேலைகளுக்கு இடையில் இரண்டு மாதங்களுக்கும் குறைவான இடைவெளியை கொண்டிருந்தாலும் அது இன்னும் தொடர்ச்சியான சேவையாக கருதப்படும். இந்த நடவடிக்கை அடிக்கடி வேலைகளை மாற்றும் ஆயிரக்கணக்கான ஊழியர்களுக்கு உதவும், ஆனால் EPFO அமைப்பிற்குள் இருக்கும். மேலும் ஊழியர் கடைசி சம்பளம் அல்லது கடைசி பிஎஃப் பிடித்தம் செய்யப்பட்ட தேதியிலிருந்து ஆறு மாதங்களுக்குள் இறந்தால் பரிந்துரைக்கப்பட்டவர் திட்டத்தின் பலனை பெறுவார் என்பதையும் அரசாங்கம் உறுதி செய்துள்ளது. இதன் பொருள், ஒரு ஊழியர் சமீபத்தில் வேலையை விட்டு வெளியேறி ஆறு மாத காலத்திற்குள் இறந்தாலும் அவர்களின் பரிந்துரைக்கப்பட்டவர் இடிஎல்ஐ திட்டத்தின் கீழ் காப்பீட்டு பலனை பெறலாம். மேலும் ஒட்டுமொத்தமாக இடிஎல்ஐ திட்டம் ஒழுங்கமைக்கப்பட்ட துறை ஊழியர்களுக்கும் அவர்களது குடும்பங்களுக்கும் ஒரு பாதுகாப்பு வலையை வழங்குகிறது. அவசர காலங்களில் சட்டப்பூர்வ வாரிசு அல்லது பரிந்துரைக்கப்பட்டவர் நிதி உதவி பெறுவதை இது உறுதி செய்கிறது. சம்பளம் பெறும் தொழிலாளர்களுக்கான சமூக பாதுகாப்பு அமைப்பை வலுப்படுத்தவும் அவர்களை சார்ந்தவர்களுக்கு மன அமைதியை வழங்கவும் அரசாங்கம் மேற்கொண்டு வரும் முயற்சிகளை இந்த சீர்திருத்தங்கள் பிரதிபலிக்கின்றன என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.